Karthikai Deepam serial இல் மார்ச் 16 இன்றைக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. நம்ம கார்த்திக் சொல்கிறாரு, முன்னாடியே நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உதவி பண்ணியிருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பிரச்சனைன்னு எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்போ பார்த்தீங்களா யாருக்கு பிரச்சனை அப்படின்னு. இந்த வீடு ஒரு பாரம்பரியமான வீடு. ஆனால் இந்த வீடை போய் இப்படி அடகு வச்சிட்டிங்களே தர்மலிங்க ஐயா அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. என் பொண்ணை பேசுனதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியலை, அதான் அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டேன் அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, தம்பி நடந்தது நடந்தவையே இருக்கட்டும், நாங்கள் எங்கேயாவது வாடகை வீடு பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் வாடகை வீடு பார்க்குறது ரொம்ப கஷ்டம், எல்லோரும் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல. அப்போ நம்ம தர்மலிங்கம் கேட்குறாரு, ஏன் தம்பி அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, தம்பி அதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி அப்படின்னு. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, ஏற்கனவே என் பொண்ணை பற்றியும் என் ஒய்ஃபை பற்றியும் உங்கள் அம்மாவும் ஐஸ்வர்யாவும் அவ்வளோது பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்தால் ஏதாவது பெரிய பிரச்சனை உண்டாகும், அதனால் வேண்டாம் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கண்டிப்பாக அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் என்னை நம்பி கண்டிப்பாக வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. ஆனால் அதை தர்மலிங்கம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே இல்லை. அப்போ ஜானகி அம்மா சொல்கிறாங்க, அவரே ஏற்றுக்கல தம்பி, நாங்கள் எங்கேயாவது வாடகை வீடு பார்த்துக்குறோம். அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு விருப்பம் இல்லைன்னா கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கே நீங்கள் தங்கிக்கலாம். அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, ஆமாப்பா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கார்த்திக் சாரு பார்த்துக்கிடுவார், கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, அங்கே நம்ம எல்லாரும் தங்கிக்கிடலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தர்மலிங்கம் சொல்கிறாரு, இது எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியலை தம்பி அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்திக் சொல்கிறாரு, உங்களுக்கு அங்கே என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்குறாரு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்பா என்ன பிரச்சனை வந்தாலும் கார்த்திக் சார் பார்த்துக்குவாரு, நீங்கள் வாங்கப்பா நம்பி அப்படின்னு. அதுக்கப்புறமா கார்த்திக் சொல்கிறாரு, திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணுங்க அப்படின்னு. ஜானகி அவங்க ஹஸ்பண்டு எல்லாருமே சேர்ந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கார் நிற்கிது. அப்போ கார்த்திக் சார் வந்து தர்மலிங்கத்தை கூப்பிட்றாரு. அப்போ தர்மலிங்கம் அந்த வீட்டை வந்து சோகமாக பார்த்துட்டு காரில் வந்து ஏறுறாரு. அப்போ ஜானகியுமே அந்த வீட்டை வந்து சோகமாக பார்த்துட்டு அவங்களுமே அந்த காரில் ஏறுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி வந்து அவங்கள கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அபிராமி வந்து, என்னப்பா கார்த்தி என்னாச்சு, ஏன் அவங்களெல்லாம் இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தர்மலிங்க ஐயா தீபாவுக்கு நகை வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டை வந்து அடமானம் வச்சுருக்கிறாரு. அதை சேட்டு வந்து இப்போ திருப்பணும்னு சொல்கிறாரு. இல்லைனா வீட்டை அடமானம் வச்சதுனால சேட்டு வந்து வீட்டை விட்டு கிளம்பணும்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அபிராமி சரிப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இவங்களை வந்து கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்க வைக்கலாம்னு இருந்தேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அவங்கள கெஸ்ட் ஹவுஸ்லாம் தங்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கார்த்தி வந்து எல்லா பிரச்சனைக்குமே நீங்கள் தான் காரணம், தேவையில்லாத விஷயத்துலையெல்லாம் மூக்கம் நுழைக்காதீங்க அப்படின்னு திட்டுறாரு. அப்போ கார்த்தி சொன்னதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா செம்மையாக இரிட்டேட் ஆகுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நீ வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு. அப்போ அபிராமி வந்து கார்த்தியை பார்த்து, இங்கே பார்ப்பா கார்த்தி, சம்மந்தியை கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, சம்மந்தி நீங்கள் இந்த அளவுக்கு சொன்னதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்மந்தி அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு தீபா, நம்ம வீட்டுக்கு உங்கள் அப்பா ஒரு சம்மந்தி, அவர் நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி, அதனால் அவர் கெஸ்ட் ஹவுஸில் தங்க வேண்டாம், இங்கே நீயே சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க அபிராமி. தீபா சொல்கிறாங்க, அதான்ப்பா சொல்கிறாங்கல்ல, அதை கேட்டுட்டு நீங்கள் இங்கேயே தங்கிக்கிடுங்கப்பா அப்படின்னு. அதுக்கு தர்மலிங்கம் சொல்கிறாங்க, இல்லைம்மா நம்ம அங்கே தங்குறது தான் நல்லது நமக்கு அப்படின்னு. தர்மலிங்கம் கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்கிக்கிறேன்னு சொல்ல தீபாவும் சரிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் சரியில்லை அத்தை அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கிட்ட ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, என்னடி இது, ஒரு வேளை சாப்பாடு தான் சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரே அடியாக இங்கேயே வந்து செட்டில் ஆகுறாங்களே அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாம்மா இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு. இன்னொரு பக்கம் தீபா வந்து அவங்க அப்பாவை கூட்டுக்கிட்டு கெஸ்ட் ஹவுஸ் போகிறாரு, கார்த்தியும் கூட்டிக்கிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமி கிட்ட ஐஸ்வர்யா கேட்குறாங்க, அத்தை இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. நம்ம தீபாவோட குடும்பத்தை கார்த்தி மொத்தமாக இங்கே கூட்டிக்கிட்டு வராரு. அதுவும் ஹாஸ்பிட்டலில் 15 லட்ச ரூபா செலவழிச்சிருக்கிறாரு. இந்நேரம் நாங்கள் வந்து ஒரு 10 ரூபா செலவு பண்ணியிருந்தா கூட நீங்கள் எங்களை சும்மா விட்டிருக்க மாட்டீங்க. எதுக்கு செலவு பண்ணீங்க, என்னத்துக்கு செலவு பண்ணீங்கன்னு எங்களை வந்து போட்டு ரொம்ப இது பண்ணியிருப்பீங்க. என் புருஷன் ஒரு ரெஸ்டாரண்ட்டு வாங்கி கேட்டார், அது குடும்பத்தோட பேசி தான் வாங்கி கொடுக்குன்னு சொன்னீங்க. அதுக்காக அந்த ரெசார்ட்டையே வாங்கி கொடுக்காம நீங்கள் தடுத்துட்டீங்க. ஆனால் இந்த கார்த்தி தீபாவோட குடும்பத்துக்கு 15 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபாவோட குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வைக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து எதையுமே கேட்கவும் மாட்டேங்கிறீங்க, கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்க. ஆனால் நாங்கள் ஒரு தப்பு பண்ணுனா மட்டும் குடும்பத்தோடு சேர்ந்து முடிவெடுக்கணும்னு சொல்கிறீங்க. ஆனால் அதுவே கார்த்தியும் உங்கள் சின்ன மருமகளும் ஏதாவது தப்பு பண்ணுனா அது உங்களுக்கு தப்பாகவே தெரியாது. அவங்க செய்கிறது மட்டும்தான் சரி, ஆனால் நாங்கள் செய்கிறது மட்டும் தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐஸ்வர்யா, நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இங்கே பாரு ஐஸ்வர்யா, நான் வந்து இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் இந்த வீட்டில் இருந்தால் அது எங்களுக்கு தான் அவமானம். நீங்கள் முதல்ல சொத்தை பிரித்து கொடுங்க, நாங்கள் முதல்ல இந்த எங்கள் வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அதெல்லாம் கேட்டுட்டு அபிராமி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா மீண்டும் மீண்டும் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா அபிராமிக்கு ரொம்ப கோவம் வந்து ஐஸ்வர்யாவை ஓங்கி அரைஞ்சு, இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசினீன்னா உண்மையாகவே உன் வாயை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொத்து நான் இருக்கிற வரைக்கும் பிரிக்கவே கூடாது, சொத்தை பிரித்தா குடும்பம் பிரிஞ்சிடும், அதை முதல் நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட. அப்போ ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என் பொண்ணு என்ன தப்பாக கேட்டா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணுக்கு நல்லது சொல்லி எடுத்து சொல்லலாம்னு பார்த்தா உங்கள் பொண்ணை நீங்கள் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சி வந்து மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன வாய் அடிக்கிறா, இவளுக்கு இதான் வேணும் அப்படின்னு. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.